வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி
கடன் தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு எளிய பரிகார முறையை தான் பார்க்க போறோம் இந்த நம்ம வீடியோ தொகுப்புல
பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே போன பதிவில் குழந்தை பேர் உண்டாவதற்கான பரிகாரம் போட்டிருந்தேன். அதில் ஒரு சின்ன விஷயத்தை வந்து சொல்ல மறந்துட்டேன். ஆணும் பெண்ணும் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய அறையில் இந்த விளக்கை வந்து ஏற்றணும். மின்சார விளக்கை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த 5 விளக்கையும் நெய் விட்டு தீபம் ஏற்றி அந்த விளக்கு வெளிச்சத்தில் ஆணும் பெண்ணும் வந்து புனர்போகம் செய்யணும். அந்த மாதிரி செஞ்சால் தான் இது வந்து நான் சொன்ன விஷயங்களாகப்பட்டு ஆக்டிவேட் ஆகும். அந்த விஷயத்தை அந்த வீடியோவில் சொல்லல, மறந்துட்டேன். அதனால் இந்த வீடியோவில் வந்து சொல்லிவிட்டு இந்த வீடியோவுக்கு உண்டான விஷயத்தை பார்ப்போம். சரியா? இப்போ வந்து கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கான இந்த பரிகாரங்கள் என்னன்னாக்க, முதல் பரிகாரம் வந்து இது வந்து 2-3 பரிகாரங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த பரிகாரத்தை செய்யுங்க. வெகு விரைவிலே கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்கான வழிகள் உங்களுக்கு ஏற்பட்டுரும். உங்களே அறியாமல் பணம் வந்து கையில் தங்கக்கூடிய சூழல்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த முறையாகப்பட்டது நல்லாயிருக்கும். ரொம்ப எளிமையான முறை தான். சரிங்களா? முதல் என்ன பண்ணுறீங்கன்னாக்க, கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அரைச்ச கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு சப்பாத்தி பிசைகிறதுக்காக, சப்பாத்தி சுடுறதுக்காக மாவு பிசைவீங்க இல்லையா, அந்த மாவை வந்து பிசைஞ்சிக்கிட்டு சின்ன சின்ன மிளகு இருக்குது இல்லையா, மிளகுக்குன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கிற மாதிரி மாவை வந்து சின்ன சின்னதாக பிசைஞ்சு சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்குங்க. உருண்டை பிடிச்சிக்கிட்டு இந்த மீன்களுக்கு வந்து இரையாக வந்து எடுத்துகிட்டு போய் போடுங்க. உங்களோட மனசுல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், பணப்பற்றாக்குறை வந்து நீங்கணும்னு சொல்லிட்டு மனசில் வேண்டிக்கிட்டு அந்த மாவை எடுத்துகிட்டு போயிட்டு மீன்கள் இருக்கக்கூடிய ஏரியோ அல்லது குளமோ ஆறோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் மனசில் நினச்சி அந்த மாவை வந்து அந்த தண்ணியில் இறைச்சி விடுங்க. அந்த மீன்கள் உட்கொள்ளும் போது உங்களுக்கு உண்டான கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துடும். தினந்தோறுமே பண்ணலாம் நீங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஒரு முறை இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு விட்டுறக்கூடாது. தினந்தோறும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு 2 முறையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களுக்கான கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். அடுத்து இன்னொரு பரிகாரம் என்னென்னா, எல்லாம் வந்து ஒரே மாதிரி பரிகாரம். இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து பண்ணணுமா இது எல்லாமே சொல்லிட்டு இல்லை, மொத்தம் 3 விஷயத்தை வந்து குறிப்பிடுறேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பண்ணக்கூடாது. யார் யாருக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து செட் ஆகுதோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் சொன்னது கோதுமை வச்சு செய்யக்கூடியது ஒரு பரிகாரம். இரண்டாவது பரிகாரம் என்னன்னா, ஹனுமான் தெய்வத்தை வந்து மனுஷனை நினச்சி செய்யக்கூடியது. கடன் பிரச்சனை தீர்றதுக்காக ஹனுமான் பகவானை வந்து நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து செய்யணும். அதாவது ஒரு 5 கிராம்பு எடுத்துக்கங்க. கிராம்பு எடுத்துக்கிட்டு கற்பூரம் இருக்கு இல்லையா, கற்பூரத்தை கொஞ்சம் போல எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு ஒரு மண் தட்டு, மண்ணாலான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் கற்பூரத்தை ஃபஸ்ட்டு மேலே வைங்க. அதுக்கப்புறம் இந்த கிராம்பு வைங்க. கிராம்பு மேலே பசுனை, காராம்பசு நெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காராம்பசு நெய்யை கொஞ்சம் விட்டுட்டு அந்த கற்பூரத்தை வந்து பற்ற வைங்க. பற்ற வச்சு அந்த கற்பூரம் எரியிறப்ப அந்த கற்பூரத்தை பார்த்து ஹனுமான் இருக்கார் இல்லையா, ஹனுமான் பகவானை வந்து என்னோடய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், பணம் பற்றாக்குறை தீரணும், வாங்கி இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் அடையணும்னு சொல்லிட்டுன்னு மனுஷனை நினச்சிக்கிங்க. மனுஷனை நினச்சிக்கிட்டு இந்த சப்தமி திதி வரக்கூடிய டைமில், ஹனுமானோட சப்தமி திதி வருது இல்லையா, தேய்பிறை வளர்பிறை எந்த ஒரு திதியாக இருந்தாலும் சரி, சப்தமி திதி அப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே உங்களுக்கான கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிக்கிட்டே வரும். அதாவது வேலைக்கு போகாமல் அடைஞ்சிக்கிட்டு வருமான்னு சொல்லிட்டுனா இல்லை, வேலைக்கு போவீங்க. வேலைக்கு போனாலும் அந்த பணம் கையில் தங்கும். உங்களோட கடனை வந்து அடையிறதுக்கான ஒரு வழிகள் ஏற்படும். சரியா, வீண் விரயங்கள் ஆகாது. அதை தான் நான் சொல்ல வரேன். மூன்றாவது என்னன்னாக்க, வராகி அம்மன் இருக்காங்க இல்லையா, வராகி அம்மனோட ஆலயமோ அல்லது இந்த சிலைகள் எதனா இருக்கு இல்லையா, நீங்கள் ஆலயத்துக்கு போய் போடுறது கூட சிறப்பாக தான் இருக்கும். வீட்டில் வந்து போடுறது அவ்வளோ ஒன்றும் பெரிய லெவலில் இருக்காது. வராகி அம்மனோட ஆலயம் எங்கே இருக்குது பாருங்கள். அந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு, ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காவில் வந்து மாலை கட்டுங்க. ஒரு 108 ஏலக்காய் எடுத்து அந்த ஏலக்காவில் மாலை கட்டுங்க. மாலை கட்டி வராகி அம்மனை வந்து மனசார நினைச்சு வேண்டி என்னோட கடன் பிரச்சனைகள் கவலைகள் எல்லாமே தீரணும், அது நீ தான் தாயை வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி அந்த அம்மனை மனமாற வேண்டிக்கிட்டு இந்த 108 வேலக்காய், 108 ஏலக்காவை மாலையாக கோர்த்து அம்மனுக்கு எடுத்துகிட்டு போய் சாத்துங்க. அம்மனுக்கு மாலை அணிவிங்க. மாலை அணிவிச்சுட்டு என்னோடய கடன் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறதுக்காக மிக்க நன்றி தாயே, நான் வந்து கடன் இல்லாமல் நல்ல மாதிரி இருந்தேனாக்க உனக்கு நான் செய்ய வேண்டிய பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டு வராமல் எனக்கு கடன் பிரச்சனையிலேருந்து வெளியேற்றி காப்பாற்று தாயேன்னு சொல்லிட்டுன்னு நீங்கள் இந்த காரியத்தை வந்து செய்யலாம். இது வந்து பஞ்சமி திதி வருது இல்லையா, வராகி அம்மனோட திதியான பஞ்சமி திதி. பஞ்சமி திதி அப்போ தேய்பிறை பஞ்சமியும் பண்ணலாம், வளர்பிறை பஞ்சமியும் பண்ணலாம், தப்பு கிடையாது. அந்த பஞ்சமி திதி அப்போ எடுத்துகிட்டு போய் ஏலக்காய் வந்து மாலையை கட்டி அம்மனுக்கு வந்து அணிவிங்க. உங்களோட கோரிக்கை வந்து வச்சுக்கிட்டு வாங்க. அந்த அம்மனாகப்பட்டவன் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு அம்மன் உதவி புரிவா. அதுக்கப்புறம் வந்து இந்த கடன் பிரச்சனைக்கு உண்டான இந்த 3 பரிகாரத்தையும் நான் பதிவிட்டிருக்கேன். ஒவ்வொரு பரிகாரமும் எந்த பரிகாரம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ, உங்களால் செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை எடுத்து பண்ணுங்கள். மூன்றுமே வந்து ஈஸியானதாக தான் சொல்லியிருக்கேன். இந்த கடன் பிரச்சனை வெளியே வர்றதுக்கு நல்லா இது வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக விரைவில் நீங்கள் கடன் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடலாம். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு வாங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்போடு சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னே நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் மாலை மாலை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வியூஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் எளிமையான பரிகார விஷயங்கள் வந்து நம்ம பதிவிடுறதா இருக்குது. ஜோதிட முறையாகவும் மாந்திரிக முறையாகவும் தாந்திரிக முறையாகவும் பதிவிடக்கூடிய பதிவுகள் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு நல்லா வியூஸ் போச்சுனாக்கா ஒவ்வொரு பதிவுகாக நான் வந்து போட்டுக்கிட்டு வரேன். அதனால் இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.